திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இதோ என் கையில் இருக்கு. இதுதான் தேர்தல் அறிக்கை. இதெல்லாம் நீங்க தொலைக்காட்சியில தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மரத்து மேல ஏறி நிற்கிற தோழர் தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிடுங்க, அது ஆபத்தை விளைவிக்க கூடும். தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிடுங்க. உங்க ஆர்வத்துக்கு நன்றி. திமுக எதையும் செய்ய தயாராக இருக்கிறான் என்பதுக்கு இது ஒரு அடையாளம். இருந்தாலும் தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிடுங்க பிளீஸ். உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன், இறங்குங்க, இறங்குங்க, இறங்க. அந்த கொடி பிடிச்சு மரத்தின் உச்சியில் நின்று கொண்டிருக்கக்கூடிய தோழருக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்க. இறங்கிடுங்க. நன்றி தோழர், இறங்கிடுங்க, தயவு செஞ்சு இறங்கிடுங்க. நீங்க இறங்கினா நான் பேச முடியும். இறங்கி வாங்க பிளீஸ். மெதுவா மெதுவா இறங்கி வாங்க.